السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம்மை எல்லாம் முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்தானே அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் தனது ஹபீப் நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே நம்மை ஒருவனாக ஆக்கியருள் புரிந்தான். அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மரியாதைக்குரியவர்களே, இன்றைய காலத்தில் புத்தாண்டில் நியூ இயர், அதாவது புத்தாண்டில் மக்கள் எல்லாம் கவலைப்படுவார்களா அல்லது சந்தோஷப்படுவார்களா? நீங்கள் சொல்லுங்களே. நம்மோட வயதிலிருந்து ஒரு வயது குறைகின்றது. இன்னும் எத்தனை மணி நேரம் இருப்போம் என்று தெரியாது, இன்னும் எத்தனை நாட்கள் இருப்போம் என்று தெரியாது, இன்னும் எத்தனை வருடங்கள் இருப்போம் என்று தெரியாது. இதை நினைக்காமல் எந்த ஒரு அமல்களும் செய்யாமல் அன்றிலிருந்து இன்று வரை இஸ்லாத்தை பாதுகாத்த எத்தனையோ உயிர்களும் எத்தனையோ துன்பங்களும் என்னவென்று தெரியாமல் சந்தோஷமாக வெடிவெடித்துக் கொண்டு கேக்கை வெட்டிக் கொண்டு சற்று வரலாற்றை பார்த்தோம் என்று சொன்னால், பாலைவனத்திலே படுக்க வைத்து தன் உடம்பிலே பானக்கல்லை வைத்த பின்பும் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அஹத் அஹத் என்று சொன்னார்கள். அதை பார்க்கவில்லையா நீங்கள்? அம்மார் ரலியல்லாஹு அவர்களும் அவர்களின் தந்தை யாசர் ரலியல்லாஹு, தாயார் சுமையா ரலியல்லாஹு அவர்களும் மஹஜூம் கிளையை சார்ந்த அபூ ஹுதைஃபா என்ற அடிமையாக இருந்தார்கள். பாலைவனத்தில் போட்டு கொடுமை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாசருடைய குடும்பத்தார்களே, நீங்கள் பொறுத்துக் கொள்வீர்களாக, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை வாக்குறுதி அளிக்கின்றான் என்று சொன்னார்கள். அடுத்ததாக அப்பா ரலியல்லாஹு அவர்களுடைய எஜமானாகிய ஒரு பெண்மணியாகவும் கொடுமை செய்தார்கள். எறும்பை பழுத்த காய்ச்சி தன் முதுகிலும் தலையிலும் ஊற்றுவார்கள். நெருப்பு கற்களின் மீது படுக்க வைத்து அவர்களின் கொழுப்புகளை பொசுக்கி அந்த கொழுப்பு நெருப்பை அணைத்துவிடும். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த ஊரில் அரசாங்கம் இந்த ஊருடைய ஜட்ஜாக உங்களை நியமிக்கலாம் என்று இருக்கிறோம் என்று யோசிக்கிறார்கள்.
அதற்கு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னார்கள். அதற்கு அந்த ஊர் அரசாங்கம், நீங்கள் அதற்கு உங்களை நாங்கள் ஜெயிலில் போட்டு விடுவோம் என்று சொன்னார்கள். பிறகு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஜெயிலில் நின்று இருந்த நிலையில் மூத்தாகிவிட்டார்கள். இன்றும் சஹாபாக்கள் தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய மனைவிகள், தன்னுடைய குடும்பங்கள் விட்டு அல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இதையெல்லாம் விட்டு எறிந்து விட்டு எம்பெரும் சஹாபாக்கள் அவர்களுடைய வரலாற்றை பார்க்கவில்லையா? இன்னைக்கு நாளைக்கு காலையில போரு, நீங்க எல்லாரும் வரீங்களான்னு கேட்டா நீங்க நைட்டே பஸ் போட்டு உங்க ஊருக்கு கிளம்பிடுவீங்க. சரி, அதை விடுங்க. இன்னைக்கு காலையில பதிவு தொழிலுக்கு வாங்கன்னு சொன்னா அந்த வேலை இருக்காது, இந்த வேலை இருக்காதுன்னு சொல்றது. இதெல்லாம் சஹாபாக்கள் சொல்லியிருந்தால் நம்முடைய கதி என்ன? இதையெல்லாம் இருங்கள். இன்றைய காலத்தில் மைக்கை போட்டு அல்லாஹ் அக்பர் என்று கூறும் பொழுது அந்த தைரியத்தை கொடுத்தது யார்? அந்த பிச்சை கொடுத்தது யார்? இதையெல்லாம் யோசித்து பார்த்திருக்கிறோமா? இத்தனை தியாகங்களுக்கு பிறகுதான் இந்த 1444ஐ நாம் அடைந்திருக்கிறோம். ஆகவே இந்த வரலாற்றை இன்னும் நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்துருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.